அதிகாரத்தை கைப்பற்றுவதே வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய தர்மமாக இருந்த வன்னியர் சமூகம் இன்னைக்கு அதிகாரத்திலையும் கிடையாது. அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றுற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட வந்து நம்ம இருக்குமா அப்படின்ற விஷயத்துல முன் வச்சோம் அப்படின்னா எதையுமே கிடையாது. நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன எந்த மரபு வழிகளையும் பின்பற்றுறது கிடையாது. நம்மளுடைய பண்பாடு, கலாச்சார பழக்க வழக்கங்களை எதையுமே நம்ம வந்து பின்பற்றுதல் சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இது போன்ற டாபிக் எல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா வச்சுக்க சில வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கறாங்க. பெரும்பான்மை வன்னியர்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு கண்டுக்கிறதே கிடையாது. ஆஹ் அப்படியா, ஆ போ அப்படின்ற.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய முதுபெரும் ஒரு பழமொழி இருக்கு. என்ன அப்படின்னா, அதிகாரத்தை கைப்பற்றுவதே சத்திரிய தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதுபெரும் ஒரு பழமொழி வந்து இருக்கு. அப்படியாப்பட்ட இந்த முதுபெரும் இந்த சொல்லும் இந்த பழமொழியும் இந்த வார்த்தையும் இப்ப இருக்கிற இந்த தலைமுறை கிட்ட இல்லாம போனது ஏன் அப்படின்ற விஷயத்தை தான் நான் இந்த காணொலி மூலமாக இந்த சமூகத்துக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது அதிகாரத்தை கைப்பற்றுவது சத்திரியனுடைய தர்மம். அதாவது இந்த நாட்டுல அவன் இருக்கிற இடத்துல ஏதாவது தப்புகளோ தவறுகளோ இல்ல சரியான விஷயங்கள் நடக்கல அப்படின்னா அதை மொத ஆளா வந்து பாத்தீங்கன்னா போய் தட்டி கேட்கிற இடத்துல கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த தர்மத்தை தொடர்ச்சியா நம்ம பின்பற்றுறோமா? அந்த தர்மத்தை வச்சு நாம இன்னைக்கு மிகப்பெரிய ஆளும் அதிகார வர்க்கமா மாறி இருக்கமான்னு கேட்டா எழுநூறு வருஷமா மாறல. ஏன் வந்து பாத்தீங்கன்னா அதற்காக இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தத்தளிப்புல இருக்கு அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் வந்து சுய சிந்தனை செஞ்சு பார்த்திருக்கோம். இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகம் மிகப்பெரியதாக நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் அரசாண்டு இருக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய தர்மத்துல மிகப்பெரியதா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களை பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மொழிக்கும் வந்து எவ்வளவு தூரம் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படியாப்பட்ட வம்சத்துல பரம்பரையில பிறந்த நாம இன்னைக்கு சத்திரிய தர்மத்தோட தான் நம்ம வாழ்றோமா? அந்த தர்மத்தோட தான் இருக்குமா? அந்த தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா பின்பற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுறோமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிற கலிகாலத்துல எதையுமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து செய்யறது கிடையாது. நம்மளுடைய குடும்ப கலாச்சாரம், நம்ம குடும்பத்துல இருக்கிற பண்பாடு, நம்ம குடும்பத்துல இருக்கிற மரபொலி வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள், இதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற தலைமுறை சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா அறுத்து விட்டுட்டு தான் நம்ம வாழ்றோம். பேரளவுக்கு நாம சமூக வலைதளங்கள்ல வந்து நானும் வன்னியரு, நானும் வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய சத்திரிய சமூகத்துல நாங்க பிறந்திருக்கோம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருமைகள் இருக்குன்னு வெறும் பெயரளவுல மட்டும்தான் நாம வந்து பாத்தீங்கன்னா இதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். இதையே நான் பாராட்டுறேன். பேரளவுல கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வன்னியர்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பலர் வந்து பாத்தீங்கன்னா இல்லாம தான் இருக்காங்க. அதாவது சத்திரிய சமூகத்துல பிறந்துட்டு இவ்வளவு பெரும்பான்மை சமூகத்தோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துகிட்டு தான் இன்னார்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கே ஒரு சத்திரியனே தயங்குறான் அப்படின்னா அப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா தயக்கம் என்னப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து அவர்களே வந்து பாத்தீங்கன்னா சுய சிந்தனை செஞ்சு பார்க்கணும். புரியுதுங்களா? யாராவது இந்த சமூகத்தை சார்ந்தவரான்னு கேட்டா, ஆமாங்க நான் இந்த சமூகத்துல பிறந்திருக்கேன், இந்த தர்மத்தோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா பெரும் தயக்கமா இருக்கு. இப்படியாப்பட்ட தயக்கம் இருக்கு இருக்குதான் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி போகாமலே இருக்கும். மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி ஏன் போகாம இருக்குன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய காரணமே. நமக்கான சுய ஒழுக்கம் இருக்கா, நமக்கான வந்து பாத்தீங்கன்னா சுய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கான்னு கேட்டா பெருமளவிற்கு இல்லை. புரியுதுங்களா? அதற்கு நாம அந்த காலத்தை கை காட்டுறோம், நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா கை காட்டுறோம். இதையெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா செஞ்சோம் அப்படின்னா யாரு நம்மளை மதிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள மிகப்பெரியதா வந்து பாத்தீங்கன்னா சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஒண்ணு சொல்லிக்கிறேன் பாருங்க, இந்த வாழ்க்கைக்காக நம்ம எவ்வளவு பொருளாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஈட்டி வச்சுக்கலாம். புரியுதுங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டு போகலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா நம் குடும்பத்துடைய தர்மம், நம்ம குடும்ப பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சொல்ற வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னா சத்தியமா சொல்றேன் பாருங்க, ரெண்டு தலைமுறையை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மூணாவது தலைமுறைலாம் மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா சின்ன பின்னமா வந்து பாத்தீங்கன்னா மாறி போயிடும். புரியுதுங்களா? அதற்கு நாமளே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா நம்மளுடைய தாத்தாக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக சொத்தும் சுகத்தோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்தவங்க. புரியுதுங்களா? ஆனா இன்னைக்கு நாம ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குறதுக்கு எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நிஜமா இல்லையா? ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு சின்னதா ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. ஆனா சொல்லுவோம், எங்க தாத்தா கிட்ட இவ்வளவு ஏக்கர் இருந்துச்சாம்பா, இப்படி வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டாராம்பா, இப்படி வந்து பாத்தீங்கன்னா வித்துட்டாராம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல நாம இருக்கோம் அப்படின்னா அப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி வந்து இந்த சமூகத்துல இருந்து செதறி போச்சு? ஏன் நம்ம கிட்ட அந்த கட்டுக்கோப்பு இல்லை? ஏன் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டுப்பாடுகள் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா போச்சு அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் நாம சிந்தனை செஞ்சு பாக்குறோம். புரியுதுங்களா? பேரளவுக்கு சொல்லிக்கிறோம், எங்க தாத்தாவாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்வாதாரம் இப்படி வந்து மங்கி போயிடுச்சு, நாங்க இப்படி இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்கள் தான் மிகப்பெரிய காரணம் அப்படின்னு முன்னோர்களை வந்து பாத்தீங்கன்னா குறை கூறிட்டு நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும். அதுலயும் சில வன்னியர்கள்லாம் இருக்கிறாங்க, முன்னோர்களையும் யாரையுமே குறை சொல்றது கிடையாது. அவங்க மாட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா போய் உழைப்பாங்க, உழைப்புல வந்து பாத்தீங்கன்னா முன்னேறி வந்திருப்பாங்க. நான் மிக பெருசா பாராட்டுறேன். அப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா உழைப்புல முன்ன வந்தவங்க எந்த இடத்துலயுமே சமூகத்தை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க.
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னே வந்து பாத்தீங்கன்னா பிழப்ப பார்த்துட்டு போவாங்க. ஏன்? அவங்க சுத்தி இருக்கிற அவங்க உடன் பிறந்த சொந்தக்காரங்க கிட்ட கூட வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி மாமா மச்சான் கிட்ட கூட பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய ஒட்டு உறவுகள்லாம் இருக்காது. ஏன்னா நான் சுயமா வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கேன், என் புருஷன் சுயமா வந்து பாத்தீங்கன்னா உழைச்சிருக்கிறாரு அப்படின்னு இப்படியாப்பட்ட சுய தம்பட்டத்தோடய வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகம் மாறி போச்சுன்றதுதான் இங்க வெளிப்படையான உண்மை. இதை நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன், புரியுதுங்களா? யாரையும் நான் குறிப்பிட்டு எல்லாம் சொல்லல. இங்க எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு. என் குடும்பத்துல, உங்க குடும்பத்துல, எல்லாருடைய குடும்பத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த சமூகத்துக்குள்ள வந்துச்சு? ஒரு காலத்துல அதிகாரத்தை கைப்பற்றுவதே வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய தர்மமாக இருந்த வன்னியர் சமூகம் இன்னைக்கு அதிகாரத்திலையும் கிடையாது. அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றுற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட நம்ம இருக்குமா அப்படின்ற விஷயத்துல முன் வச்சோம் அப்படின்னா எதையுமே கிடையாது. நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன எந்த மரபு வழிகளையும் பின்பற்றுறது கிடையாது. நம்மளுடைய பண்பாடு, கலாச்சார பழக்க வழக்கங்களை எதையுமே நம்ம வந்து பின்பற்றுதல் சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. புரியுதுங்களா? கலியுகத்துல எல்லாரும் போல நாமளும் வாழ்றோம், நாமளும் இருக்கிறோம், நாமளும் உழைக்கிறோம், நாமளும் போறோம் வரோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? இதனால இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிகார வர்க்கமா மாறுமான்னு கேட்டா கண்டிப்பா மாறாது. புரியுதுங்களா? கண்டிப்பா மாறவே மாறாது. தனிப்பட்ட நபர்களாக நாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரியதா வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்கிட்டு போயிட்டே இருந்தாலும் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா வாழுமா வளருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்துல எத்தனை கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க, என்னால கைவிட்டு சொல்ல முடியும், அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க. எவ்வளவு கோடிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பிறழ்றவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படியாப்பட்ட கோடிகள்ல புரள்ற இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் சமூகத்தை ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு பாக்குறாங்களா? கண்டிப்பா நினைச்சு பார்க்க மாட்டாங்க. கோடிகள்ல பிறழ்ற வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நாம வந்து நினைச்சு பார்க்க சொல்றோம் சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு. நாம சாதாரண நாம வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சமூகத்தை பத்தி நினைக்கிறோமா? சாதாரண வாழ்க்கை வாழ்ற நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா பண்றது கிடையாது. புரியுதுங்களா? சொந்தக்காரனுக்கு உதவி கிடையாது, சொந்தக்காரனுக்கு வந்து எந்த எதையுமே செய்யறது கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு மன ஓட்டம், அப்படியாப்பட்ட ஒரு மன சிந்தனை நம்ம கிட்ட எப்படி வந்துச்சு? புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தாக்கள் காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குன்னு இந்த குடும்பத்துக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சில கட்டுப்பாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களும் இருந்தது. அந்த கட்டுப்பாடுகளும் அந்த விஷயங்களும் உடைச்சதை வந்து பாத்தீங்கன்னா நான் தப்புன்னு சொல்லலை. ஆனா அந்த உடைப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நாம எவ்வளவு தூரம் கெட்ட விஷயங்களை நமக்குள்ள விதைச்சுக்கிட்டோம், நம் சமூகத்துக்குள்ள விதைச்சுக்கிட்டோம் அப்படின்னு இந்த சமூகம் சுய சிந்தனை அடையாத வர கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, நம்மளுடைய அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கெடுதலுக்கு தான் போய் நிற்கும். புரியுதுங்களா? அதிகாரத்தை கைப்பற்றுவது சத்திரியனுடைய தர்மம் அப்படின்னா அதிகாரத்தை கைப்பற்றுவது நம்மளுடைய மிகப்பெரிய கடமையா வந்து பாத்தீங்கன்னா நாம யோசிக்கணும். யோசனை இருந்தா மட்டும் போதாது, புரியுதுங்களா? அதற்கான வழிகளையும் நம்ம பின்பற்றி இருக்கணும்ன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே உணரணும், புரியுதுங்களா? இது போன்ற டாபிக்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா வச்சுக்கோங்க, சில வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கறாங்க. பெரும்பான்மை வன்னியர்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு கண்டுக்கிறதே கிடையாது. ஆஹ் அப்படியா, ஆ போ அப்படின்ற இந்த அலட்சியம் இருக்கு பாருங்க. இந்த அலட்சியம் தான் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை அடையாம இருக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன், புரியுதுங்களா? அவ்வளோ பெரிய அலட்சியம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியனுக்கு, சத்திரிய சமூகத்துல பிறந்திருக்கிற ஆண் பெண் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஆனா நம்ம அலட்சியத்தோட தான் வாழ்றோம், அலட்சியத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கோம். இப்படியாப்பட்ட அலட்சியங்களோட நம்ம இருக்கும் பொழுது இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய முதுபெரும் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையா இருக்கிற அதிகாரத்தை கைப்பற்றுவதே சத்திரிய தர்மன்றத நம்மளால கண்டிப்பா இந்த மக்களுக்கு கொடுக்க முடியுமா, இல்ல அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா உரித்தான விஷயமா மாற்ற முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு வன்னியர்களும் சிந்தனை செய்யுங்க. முடிந்த அளவுக்கு இந்த காணொலியை நம் சொந்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிருங்க. அந்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டும், தெரிந்து அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சில புரிதல்களை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.